பாருங்கள், இன்றைக்கி கிழங்கு எல்லாம் நல்லா முளைச்சி பாருங்க எப்படி வந்துருச்சு பாருங்கள். அப்படியே கொடி படர்ந்து வந்துடுது. இலையே இல்லாமல் இஷ்டத்துக்கு கொடி வந்துடுது பாருங்கள். இதை கொண்டு போய் நெட்டிடுவோம் இப்போ மேலே பாருங்கள். இது வந்து ஏர் பொட்டேட்டோ. இது இந்த ரெண்டும் என்னது, ரெண்டு ஆட்டுக்காவள்ளி கிழங்கு, ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு இந்த ரெண்டும். அப்புறம் மஞ்சள். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நெட்டிடலாங்க. இன்றைக்கி நெட்டிடுவோம். இது வந்து இஞ்சி. மஞ்சள்லாம் அப்படியே முளைச்சி வந்திருக்கு. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இலை வரட்டும். இதில் மட்டும் இன்றைக்கி நெட்டிடலாம். பாருங்க, எடுத்துடலாம். முதல் இஞ்சி எடுத்துடலாம். இந்த கிழங்கோடு சேர்ந்து எல்லாம் பிடிச்சிக்கிச்சு. அப்போ நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இங்கே ஒரு கிழங்கு வெற்றிலை வள்ளி கிழங்கு, இதையும் எடுத்துடலாம். இது வந்து நெய் மிளகாங்க. இது நடவு பண்ணணும். நிறைய நாற்று இருக்குது. இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு எப்படி பறந்துருச்சு பாருங்கள். இதையும் எடுத்து நட்டுவோம். இஞ்சி, கிழங்கு, ஏர் பொட்டேட்டோ, ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு, வெற்றிலை வெள்ளை கிழங்கு எல்லாம் எடுத்து வந்தாச்சுங்க. இது வந்து கோகோ பீட்டில் போட்டு வச்சுருந்தேன். நல்லா முளைச்சிக்கிச்சு பாருங்கள். எவ்வளோ நீட்டமாக வந்திருக்கு செடி. சரி, இப்போ அது லேட் ஆகிடுச்சு, நெட்டிடுவோங்க தொட்டியில். பாருங்கள், மண்ணில் கொண்டு வந்து நடவு பண்ணியாச்சு. கோகோ பீட்டில் வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ பேர் வேர் பாருங்கள். கொடி உருளை இது எவ்வளோ காய்க்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நடவு பண்ணியாச்சு. தள்ளி விடலாம். கொஞ்சம் பஞ்சகாவியால் நனைச்சங்க. வேறு பஞ்சகாவியா தண்ணியில் ஊற்றி கொஞ்சம் நனைச்சிட்டு இதை பறிச்சுட்டு வச்சேன் பாருங்கள்.
இன்னும் கொஞ்சம் பஞ்சகாவியாக ஊற்றி விடுவோம். அப்பா பாருங்கள் எவ்வளோ பெருசு வருங்க கொடி. ஆனால் இலையே இல்லாமல் படர்ந்து போயிருக்கு பாருங்கள். இப்போ தான் இலை வச்சுட்டு வருது பாருங்கள். அங்கே நிழல்லையே இருந்துங்காட்டி இலையே இல்லாமல் சும்மா கொடி மட்டும் படருது பாருங்கள். இன்றைக்கி கோகோபீட்டிலிருந்து எடுத்து நடவு பண்ணியாச்சு. இதுதான் ஏர் பொட்டேட்டோ கொடி உருளை. 2 கொடி போட்டிருக்கிறேங்க. இங்கே வந்து வெற்றிலை வள்ளிக்கிழங்கு. இது அப்படியே செடியே வந்துடுச்சு, இலையோடு வந்துடுது பாருங்க. எல்லாமே ஒரே நாளில் தான் கிழங்கு ஊனி வச்சேன், நாற்று விட்டு வச்சேன். இங்கே பாருங்க, இது ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு. இது 2 கிழங்கு ஒரே தொட்டியில் நடவு பண்ணிட்டேன் பாருங்க. கொடி குச்சி வச்சு நல்லா மேலே பந்தலுக்கு ஏற்றி விடணும். இது பாருங்க இஞ்சி இஞ்சி நல்லா மேலே வந்துடுச்சு. 2 துண்டு இருந்து ஒரே தொட்டியில் நட்டிட்டேன். பார்ப்போம்.